அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எந்த மாடு பண்ணைக்கு ஏற்றது, எதனால் அந்த மாடை நம்ம வந்து பண்ணைக்கு ஏற்றதாக நம்ம தேர்ந்தெடுத்துருக்குறோம், ஒரு சிறந்த லாபகரமான மாட்டை தேர்ந்தெடுக்க நம்ம என்னென்ன பார்க்கணும், இதை பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். முதல் பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் மாடை பற்றி பார்க்கலாம். ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஒரிஜினாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் பார்த்திங்கன்னா தலையீத்துலேயே பார்த்திங்கன்னா நாலரை அடி ஹைட்டு வரைக்கும் வளரும். எல்லா உயிரினத்துக்கும் முதுகெலும்பு ரொம்ப முக்கியமானது. நேராக எந்த ஒரு வளைவும் இல்லாமல் சீராக இருக்கணும். பின் மற்றும் முன்னங்கால்கள் நல்ல உறுதியாக நல்லா திடமான கால்களாக இருக்கணும். அப்போ தான் மாடோட அந்த உடல் எடையை தாங்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்கும். பின்னங்கால்கள் பார்த்திங்கன்னா நல்லா நேராக நடக்கும் போதும் எக்ஸ் மாதிரி போட்டு நடக்காமல் நல்லா உறுதியாக இருக்கணும். முதுகு பகுதி பார்த்திங்கன்னா நல்லா அகலமாகவும் மாடு நல்ல நீளமாகவும் நெஞ்சுக்கூடு பகுதி நல்லா அகலமாகவும் இருக்கணும். இதனால் என்ன பயன்னு கேட்குறீங்களா? நல்லா நீளமான நெஞ்சுக்கூடு பெரிதாக இருக்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா அதிகமாக தீனி எடுத்துக்கும், நல்ல ஜீரண சக்தியாக இருக்கும். அதனால் பால் உற்பத்தியும் அதிகமாக இருக்கும். எந்த ஹெச்எஃப்புமே பிறக்கும் போது கொம்பு இல்லாமல் பிறக்கிறது இல்லை, கன்றில் கொம்பு நீக்கம் செய்வாங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல. கடைசியாக முக்கியமானது பார்த்திங்கன்னா மடி. திருவோடு மாதிரியான ஷேப்பில் பார்த்திங்கன்னா மடி வந்து அமைஞ்சிருக்கும். தொங்கல் இல்லாமல் உடம்போட ஒட்டி அமைஞ்சிருக்கும். கோன் ஷேப்பில் ரொம்ப பெருசாக தொங்கலாவோ இல்லை முட்டிக்கு கீழேயோ அமைஞ்சிருக்காது. முட்டிங்காலுக்கு மேலே ஒரு ஜானுக்கு மேலே தான் வந்து மடி அமைஞ்சிருக்கும். அதிக பால் மடியில் லோடாகும் போதும் பெரிய டிஃப்ரெண்ட் வராது, இதே அளவு தான் இருக்கும். பின்பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா அதிகரிக்குமோ இல்லையோ கீழே வந்து தொங்காது. பால் கறந்த பின்னாடியும் தோல் பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்காது. காம்புகள் பார்த்தீங்கன்னா நல்ல இடைவெளி விட்டு நம்ம முன்னாடி இருந்து பார்க்கும்போது முன் காம்புகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பின் காம்புகள் தெரியும். காம்புகள் ஒரே சீராக இருக்கான்னு பார்த்தா போதும், கலரெல்லாம் பார்க்க தேவையில்லை. இது பால் நரம்புகள் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இது பால் நரம்பு கிடையாது, இது ரத்த ஓட்ட நரம்புகள். இது பால் உற்பத்திக்கு தேவையான ரத்தத்தை இதயத்திலிருந்து மடிக்கும், மடியிலிருந்து இதயத்துக்கும் கடத்தக்கூடிய நரம்புகள். இதை இப்படி மெதுவாக அமுத்தி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவோ நரம்புகள் சரியாக தெரியலினாலோ அந்த மாடுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் தான் பால் உற்பத்தியும் நல்லாயிருக்கும். அந்த மாட்டில் என்ன சொன்னமோ அனைத்தும் இந்த மாட்டில் இருக்குது. ஆனால் அந்த மாடை விட கொஞ்சம் உயரமும் வெயிட்டும் இந்த மாடு கம்மி. முதல் மாடு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜில் இருக்கும். இரண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் குவாலிட்டியில் இருக்கும். மூன்றாவதாக இந்த மாடை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த மாடுகளை விட உடல் அமைப்பு கம்மி, எடை கம்மி. இது ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் பியூர் குவாலிட்டி வச்சுக்கலாம். மடி அமைப்பிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுபாடு தெரியும். காம்புகள் கரெக்டான இடைவெளியில் அமைஞ்சிருந்தாலும் மடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதில் என்ன இருக்குன்னு கேட்குறீங்களா? எந்த அளவுக்கு உறுதியான மடி இருக்கோ அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இந்த மூணு மாடுமே பார்த்தீங்கன்னா தலையீத்து கண்ணு போட்ட மாடு தான். முதல் மாடு பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு முதல் நான்கு மாதங்களில் பன்னிரெண்டு லிட்டர் வரைக்கும் கறந்துச்சு. இரண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறந்துச்சு. மூணாவது மாடு ஒரு ஒம்பது வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம், அவ்வளோதான். நாம் போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி ஒரு மாடு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு பத்து லிட்டருக்கு மேலே கறந்தால் தான் அந்த பண்ணையை நம்ம லாபகரமாக நடத்த முடியும். முதல் மூன்று மாதங்களில் பத்துக்கு மேலே தொட்டால் தான் கறவை நிறுத்துறதுக்கு முன்னாடி குறைஞ்சது அஞ்சுக்கு மேலேயாவது கறக்கும். அப்போ தான் நம்ம கடைசி வரைக்கும் லாபமும் எடுக்க முடியும், மாட்டையும் பராமரிக்க முடியும். முதல் மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு எட்டு மாதங்களுக்கு மேலே ஆகுது. ஒரு வேளைக்கு ஏழு லிட்டரு இன்னும் கறக்குது. குறைஞ்சது ரெண்டுலேருந்து நாலு பல்லுக்குள்ளே மாடு வாங்குங்க.
அப்போ தான் அந்த மாட்டை அதிக வருடங்களுக்கு நம்ம வைக்க முடியும். சரியாக பராமரிப்பு இல்லாத ஈத்து மாடுகளை நம்ம வாங்கும் போது அது நமக்கு தான் பாதிப்பை உண்டாக்கும். மோஸ்ட்லி நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், ஒரிஜினல் குவாலிட்டி ஹெச்எஃப் வாங்காதீங்க, கிராஸ் வாங்குங்கன்னு. ஆனால் ஒரு ஒரிஜினல் குவாலிட்டினால தான் தலையீத்துலேயே அதிகபட்ச கறவைத்திறன், ரொம்ப நாளைக்கு நீடித்த பால் கறவைத்திறன், நல்ல உறுதியான உடல் மற்றும் மடி அமைப்பு எல்லாம் அமையும். வெப்பத்தை தடுக்கிறதுக்கு பகல் நேரங்களில் ஃபாகர் மாதிரியான செட்டப் பண்ணாவே நல்ல முறையில் பராமரித்தோம்னா பெருசாக பயப்பட தேவையில்லை.
போதும்.
மாடு நல்லாவே இருக்குது, நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. நீங்கள் ஹெச்எஃப் தான் வாங்குங்கன்னு நான் சொல்ல வரல, என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோடைய பார்ட் டூவில் ஜெர்சி, ஜெர்சி கலப்பின மாடுகள் மற்றும் இந்திய பால் வர்க்க மாடுகள் இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்துட்டு கடைசியாக எந்த மாடு பண்ணைக்கு உண்மையாகவே லாபத்தை கொடுக்கும், எந்த மாடை தேர்ந்தெடுக்கலாம், மாடுகளை பல்லு பார்த்து தேர்ந்தெடுப்பது எப்படி அப்படின்றத நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.